தமிழக அரசியல் வரலாற்றில் யார் கோமாளிங்கிறதுல போட்டி நடக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் சொல்லணும். தமிழக அரசியல் வரலாற்றில் அரசியல் தலைவர்களுக்கிடையே யார் கோமாளின்னு ரெண்டு தலைவர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, கடந்த மாதம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு தமிழக அரசு துரித நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவரை உடனடியாக சட்ட நடவடிக்கைக்கு உட்பட்டு நீதிமன்றத்தில் போய் நிப்பாட்டி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுல முனைப்பாக இருக்கு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்த ஒரு அரசியல் கோமாளி தன்னை தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஒரு கோமாளித்தனம் பண்ணார். அது ஏன் பண்ணார்னா, தமிழக மக்களுடைய கவனம்லாம் தம் மேலே மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பண்ணார். அதை பார்த்த இன்னொரு செபாஸ்டியன் சைமனுக்கு வந்து ஒரு தமிழக மக்களுடைய கவனம் ஃபுல்லாக நம்ம மேலே தானே இருந்துச்சு, இது இன்னொரு கோமாளி கொண்டு போயிட்டாரு அப்படின்ட்டு இந்த சைமன்கிற கோமாளி என்ன பண்ணிட்டாரு, இவர் ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் போய் பிரபாகரனை பார்க்கவே இல்லை, இவர் பிரபாகரனை போய் சந்திக்கவே இல்லை. அவர் ஆமைக்கறி சாப்பிட்டேன், எலிக்கறி சாப்பிட்டேன், நண்டு கறி சாப்பிட்டேன் அப்படின்னு இப்போ மேதகு பிரபாகரன் ஒரு வீரனை வந்து இவர் வந்து கொச்சைப்படுத்திட்டு இருக்கார். அவர் ஒரு சமையல்காரன், நான் சாப்பிட போயிருந்தேன், அவர் என்ன சாப்பிட்டாருங்கிறத பின்னாடி இருந்து ஒருத்தர் நோட் பண்ணிக்கிட்டே இருந்தாரா. ஏங்க, உலக நாடுகளே வந்து அஞ்சி நடுங்கிய தலைவன் மேதகு பிரபாகரன். உலக நாடுகளே அஞ்சி நடுங்கிய தலைவன் பிரபாகரன். போர் நடந்துட்டு இருக்கு, போர் உச்சக்கட்டத்தில் இருக்கு, உங்களை பார்த்து உங்களை உபசரித்து வீட்டில் உட்கார வச்சு நண்டு கறி ஆமக்கறிலாம் போடுவாரா? இது அவர் கூட இருக்கிற அறிவார்ந்த தம்பிமார்கள் சிந்திக்க மாட்டீங்களா? போர் உச்சத்தில் நடந்துட்டு இருக்கு, உலக நாடுகளே அஞ்சி நடுங்குகின்ற தலைவர் மேதகு பிரபாகரன். அவரை உட்கார வச்சுக்கிட்டு ஆமைக்கறி, மீன் கறி, நண்டு கறிலாம் போட்டு சொல்லி யாரை அசிங்கப்படுத்துறீங்க? மேதகு பிரபாகரன் வீரனை அசிங்கப்படுத்துறீங்களா? அது மாதிரி செபாஸ்டியன் சைமன் வந்து ஒரு கோமாளித்தனம் பண்றாரு. அவரு அண்ணாமலை கோமாளித்தனம் பண்ணி அவருடைய கவனத்தெல்லாம், தமிழக மக்களுடைய கவனத்தெல்லாம் அவர் ஈர்க்கிறாருங்கிறதுக்காக இவர் ஒரு கோமாளித்தனம் பண்றதுக்காக ஆசைப்பட்டு எல்லாத்துடைய கவனம் நம்ம மேலே இருக்கணுங்கிறதுக்காக இவர் ஒரு கோமாளித்தனம், பிரபாகரனை பார்க்காமையே பார்த்தேன், போட்டோ எடுத்தேன் அப்படின்னு இவர் ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாரு, ஒரு காலத்தில் பெரியாரு பெரியாரு சுயமரியாதைன்னு பேசினவர் இப்போ பெரியார் இல்லை, பெரியார் என்ன பேசிட்டாரு அப்படின்னு இவர் ஒரு கோமாளித்தனம் பண்ணி, அண்ணாமலை என்ன பெரிய கோமாளி, நான் தான் பெரிய கோமாளின்ட்டு தமிழக மக்களுடைய கவனத்தெல்லாம் தன் மேலே ஈர்க்கணும் ஈர்க்கணுங்கிறதுக்காக அவரு தான் கோமாளி, நான் தான் பெரிய கோமாளி அப்படிங்கிறதுல போட்டியில் வந்து அண்ணாமலை வந்து இப்போ அண்ணாமலையோட சீமான் வந்து தன் தான் தான் பெரிய கோமாளிங்கிறத நிரூபிக்கிறார். அந்த கோமாளித்தனத்தினுடைய உச்சத்துக்கு உச்சக்கட்டமாக தான் இப்போ அவர் பண்ண வேலை பெரியாரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறது. பெரியாரை விமர்சனம் பண்ற எவனும் தமிழகத்தில் நடமாட முடியாது. யார் அந்த பெரியார்? ஐம்பது வருடங்களுக்கு முன்பு, நூறு வருடங்களுக்கு முன்பு தமிழகத்தில் வந்து பெண்களுடைய நிலை என்ன, பெண்களுடைய படிப்பு படிப்புடைய நிலை என்ன, பெண்களுடைய பொருளாதாரத்தினுடைய நிலை என்ன, சகோதரத்துவம் என்ன, சமத்துவம் என்ன, இதெல்லாம் பெரியாரால் நமக்கு கிடைச்சது. பகுத்தறிவு கொண்டு சீமான் கூட சு சுத்திட்டு இருக்கிற அந்த இள அறிவார்ந்த தம்பிமார்கள் தான் யோசிக்கணும். பகுத்தறிவு கொண்டு நீங்க யோசிக்கணும். நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் போய் இலங்கைக்கு போகவே இல்லை, அவரை சந்திக்கவே இல்லை, அவருடைய போட்டோ எடுக்கவே இல்லை அப்படிங்கிற செய்தி இப்போ வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அவர் போய் பார்த்தேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், A K forty seven, A K seventy two, A K fifty டூன்னு அவர் இஷ்டத்துக்கு அவராக அளந்து விட்டு அவர் கோமாளித்தனத்தை வந்து தமிழக மக்கள் எப்போதும் நம்ம மேலே கவனம் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அவர் கூட இருந்த அந்த அறிவார்ந்த தம்பிமார்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிக்கிட்டே வர்றாங்க. இப்போ பைத்திய பைத்திய முத்திருச்சு சீமான் அவர்களுக்கு வந்து பைத்தியம் முத்திருச்சு அப்படி தான் சொல்லணும். இப்போ பெரியாரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் அறிவார்ந்து சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே நல்லா புரியும். பெரியார் இங்கே என்ன பண்ணியிருக்காருன்னு. ஒரு ஆணாக பிறந்து பெண்ணுக்காக போராடியவர் தந்தை பெரியார். ஒரு பணக்காரனாக பிறந்து ஏழைக்காக போராடியவர் தந்தை பெரியார். சமூக நீதி காத்த பெரியார், சமத்துவம் கண்ட பெரியார். அப்பேற்பட்ட பெரியாரை கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாரு சீமான். எப்படி வந்து ஈழத்தில் நடந்த மேதகு பிரபாகரனை கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தினாரோ அதே பாணியில இப்ப பெரியாரையும் கொச்சைப்படுத்துகிறார். அதனால தான் சொல்றேன், தமிழ்நாட்டில் யாரு கோமாளிங்கிற போட்டியில அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் போட்டி நடந்துட்டு இருக்கு. இனியாவது தமிழக மக்கள் அறிவார்ந்து பெரியார் சொன்னது போல பகுத்தறிவு கொண்டு சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.